ப்ரெஸ் மீடியாவுக்கு தான் இந்த பதிவு. நான் உயிரோடு இருக்கும்போதே இந்த வாக்குமூலம் கொடுக்குறேன். ஒருவேளை நான் இறந்துட்டேன்னு சொன்னால் என்னுடைய மரணத்திற்கு காரணம் ஆக்டர் கருணாஸ் தான். ஆக்டர் கருணாஸ் தான் போலீஸ் விட்டு என்னை அடித்தார். போலீஸ் விட்டு அடித்ததை நான் சொல்லிட்டேன். காவல்துறையை வச்சு ஆக்டர் கருணாஸ் அடித்தாருன்னு நான் சொல்லிட்டேன். எனக்கு பெரிய இடத்துல இருந்தெல்லாம் மிரட்டல் வந்துகிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்ச நாளில் கல்லை கட்டி கடலில் போட்டுருவேன்னு சொல்லிட்டு கருணாஸ் சைட்லேருந்து சில பேர் என்னை மிரட்டிகிட்டு இருக்காங்க. நான் இறந்துட்டேன்னு சொன்னால், Vasco da Gama movie associate director, நான் இறந்துட்டேன்னு சொன்னால் என்னை சாகடிச்சது ஆக்டர் கருணாஸ். கண்டிப்பாக நான் இறந்துட்டேன்னு சொன்னால் அதுக்கு காரணம் ஆக்டர் கருணாஸ். நான் உயிரோடு இருக்கும்போதே வாக்குமூலம் கொடுக்குறேன். விடாதீங்க, கருணாஸை விடாதீங்க, ஆக்டர் கருணாஸை விடாதீங்க. அவருக்கு தக்க தண்டனை கண்டிப்பாக ப்ரெஸ் மீடியா கொடுக்கணும். நான் Vasco da Gama movie associate director Chandru. என்னுடைய 2 வருஷம் சம்பளம் கேட்டால் ஆக்டர் கருணாஸ் வந்து காவல்துறையை வச்சு என்னை அடித்தார். சினிமாக்குள்ளேயே நீ கால் வைக்கக்கூடாது, அப்படியே நீ ஓடி போயிடணும், சினிமாக்குள்ளே காலை வச்சேன்னு சொன்னால் கல்லை கட்டி கடலில் போட்டுருன்னு சொல்லியிருக்காரு ஆக்டர் கருணாஸ். அதை மீறியும் நான் சினிமாக்குள்ளே வருவேன்னு நான் சொன்னேன். எனக்கு தெரிஞ்சு நான் காவல்துறை வந்து என்னை அடித்தாங்கிட்டு நான் சொன்னதுனால, உண்மையை சொன்னதுனால கண்டிப்பாக ஆக்டர் கருணாஸ் வந்துட்டு என்னை காணாமல் பண்ணுறதுக்கு தான் முடிவு பண்ணுவார். நான் உயிரோடு இருக்கும்போது வாக்குமூலம் கொடுக்குறேன். நான் இறந்துட்டேன்னு சொன்னால், இறந்துட்டேன்னு ஒரு செய்தி வந்தால் ஆக்டர் கருணாஸ் தான் என்னை கல்லை கட்டி கடலில் போட்டிருப்பார். முதல்வர் ஐயா கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்தாருன்னு சொன்னால் ஆக்டர் கருணாஸ் மேலே நான் இறந்த பிறகு ஆக்ஷன் எடுக்கணும். நன்றி. Vasco da Gama movie associate director. என்னுடைய கோரிக்கை ஒன்றே ஒன்று தான். நான் வாஸ்கோடகாமா மூவியில் 2 வருஷம் வேலை செஞ்சேன். ஒருவேளை நான் இறந்துட்டா ஆக்டர் கருணாஸ் என்னை ஆளை வச்சு சாவடிச்சிட்டாருன்னு சொன்னால் என்னுடைய 2 வருஷம் சம்பளம் என்னுடைய குடும்பத்துக்கு கொடுத்துருங்க. என்னுடைய வீட்டு அட்ரஸ்ஸு போலீஸ்கிட்ட இருக்குது. ஆதார் கார்டெல்லாம் முன்னாடி வாங்கிக்கிறாங்க. என்னுடைய அட்ரஸ் வந்து போலீஸ்கிட்ட இருக்குது. கிண்டி சைபர் கிரைம் போலீஸ் ஸ்டேஷனில் இருக்குது என்னுடைய அட்ரஸ், வீட்டோட அட்ரஸ். அவங்கக்கிட்ட வாங்கி என்னுடைய 2 வருஷம் சம்பளம் என்னுடைய வீட்டில் சேர்த்துருங்க. நன்றி. Vasco da Gama movie associate director Chandru. Press மீடியாவுக்கு தான் இந்த பதிவு. நான் உயிரோடு இருக்கும்போதே இந்த வாக்குமூலம் கொடுக்குறேன். ஒருவேளை நான் இறந்துட்டேன்னு சொன்னால் என்னுடைய மரணத்திற்கு காரணம் ஆக்டர் கருணாஸ் தான். ஆக்டர் கருணாஸ் தான் போலீஸ் விட்டு என்னை அடித்தார். போலீஸ் விட்டு அடித்ததை நான் சொல்லிட்டேன். காவல்துறையை வச்சு ஆக்டர் கருணாஸ் அடித்தாருன்னு நான் சொல்லிட்டேன். எனக்கு பெரிய இடத்துல இருந்தெல்லாம் மிரட்டல் வந்துகிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்ச நாளில் கல்லை கட்டி கடலில் போட்டுருவேன்னு சொல்லிட்டு கருணாஸ் சைட்லேருந்து சில பேர் என்னை மிரட்டிகிட்டு இருக்காங்க.
நான் இறந்துட்டேன்னு சொன்னால், Vasco da Gama movie associate director, நான் இறந்துட்டேன்னு சொன்னால் என்னை சாகடிச்சது ஆக்டர் கருணாஸ். கண்டிப்பாக நான் இறந்துட்டேன்னு சொன்னால் அதுக்கு காரணம் ஆக்டர் கருணாஸ். நான் உயிரோடு இருக்கும்போதே வாக்குமூலம் கொடுக்குறேன். விடாதீங்க, கருணாஸை விடாதீங்க, ஆக்டர் கருணாஸை விடாதீங்க. அவருக்கு தக்க தண்டனை கண்டிப்பாக ப்ரெஸ் மீடியா கொடுக்கணும். நான் Vasco da Gama movie associate director Chandru. என்னுடைய 2 வருஷம் சம்பளம் கேட்டால் ஆக்டர் கருணாஸ் வந்து காவல்துறையை வச்சு என்னை அடித்தார். சினிமாக்குள்ளேயே நீ கால் வைக்கக்கூடாது, அப்படியே நீ ஓடி போயிடணும், சினிமாக்குள்ளே காலை வச்சேன்னு சொன்னால் கல்லை கட்டி கடலில் போட்டுருன்னு சொல்லியிருக்காரு ஆக்டர் கருணாஸ். அதை மீறியும் நான் சினிமாக்குள்ளே வருவேன்னு நான் சொன்னேன். எனக்கு தெரிஞ்சு நான் காவல்துறை வந்து என்னை அடித்தாங்கிட்டு நான் சொன்னதுனால, உண்மையை சொன்னதுனால கண்டிப்பாக ஆக்டர் கருணாஸ் வந்துட்டு என்னை காணாமல் பண்ணுறதுக்கு தான் முடிவு பண்ணுவார். நான் உயிரோடு இருக்கும்போது வாக்குமூலம் கொடுக்குறேன். நான் இறந்துட்டேன்னு சொன்னால், இறந்துட்டேன்னு ஒரு செய்தி வந்தால் ஆக்டர் கருணாஸ் தான் என்னை கல்லை கட்டி கடலில் போட்டிருப்பார். முதல்வர் ஐயா கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்தாருன்னு சொன்னால் ஆக்டர் கருணாஸ் மேலே நான் இறந்த பிறகு ஆக்ஷன் எடுக்கணும். நன்றி. Vasco da Gama movie associate director. என்னுடைய கோரிக்கை ஒன்றே ஒன்று தான். நான் வாஸ்கோடகாமா மூவியில் 2 வருஷம் வேலை செஞ்சேன். ஒருவேளை நான் இறந்துட்டா ஆக்டர் கருணாஸ் என்னை ஆளை வச்சு சாவடிச்சிட்டாருன்னு சொன்னால் என்னுடைய 2 வருஷம் சம்பளம் என்னுடைய குடும்பத்துக்கு கொடுத்துருங்க. என்னுடைய வீட்டு அட்ரஸ்ஸு போலீஸ்கிட்ட இருக்குது. ஆதார் கார்டெல்லாம் முன்னாடி வாங்கிக்கிறாங்க. என்னுடைய அட்ரஸ் வந்து போலீஸ்கிட்ட இருக்குது. கிண்டி சைபர் கிரைம் போலீஸ் ஸ்டேஷனில் இருக்குது என்னுடைய அட்ரஸ், வீட்டோட அட்ரஸ். அவங்கக்கிட்ட வாங்கி என்னுடைய 2 வருஷம் சம்பளம் என்னுடைய வீட்டில் சேர்த்துருங்க. நன்றி. Vasco da Gama movie associate director Chandru.